மேலும் இதேபோல பருத்தி செடி, மாமரங்கள், புளிய மரம் சுமார் இருநூறு ஏக்கர் அளவில் முறிந்து அழிவை சந்தித்துள்ளதால் அதற்கான நிவாரணமும் வழங்க அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். பஹல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதலை கண்டித்து விழுப்புரம் தெற்கு மாவட்ட பாஜக சார்பில் விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள நகராட்சி திடல் மைதானத்தில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஜம்மு காஷ்மீர் பஹல்காமில் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளை கண்டித்தும் தீவிரவாதத்தை ஊக்குவிக்கும் பாகிஸ்தானை கண்டித்தும் விழுப்புரம் தெற்கு மாவட்ட பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பாகிஸ்தான் அரசை கண்டித்தும் மாநில அரசை கண்டித்து நடைபெற்ற கண்டன கோஷங்களில் ஈடுபட்டனர். பாஜக தெற்கு மாவட்ட தலைவர் தர்மராஜ் தலைமையில் நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் கலந்து கொண்டனர். ஓ பி சி அணியின் மாநில தலைவர் சகோதரர் சாய் சுரேஷ் கலந்து கொண்டு கட்டளையை உரையாற்றினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.